போட்டு போட்டு
வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகமா இருக்கிறேன். இன்றைக்கு ஒரு புதுவிதமான அதிர்ச்சிகரமான செய்திகளோட வந்திருக்கிறோம். என்ன அதிர்ச்சிகரமான செய்தினா நாங்கள் சொல்ல மாட்டோம் இப்போதைக்கு. அதுக்கான ஒரு வேலையாக தான் போக போகிறோம். அதுக்காக அம்மம்மா அம்மா அம்மா கோட்டு போட்டு கலிஸ்டன் இந்த அப்பா அப்பா அந்த சிரிப்பை பார்த்தாலே அந்த என்ன அந்த ரகசிய வேலைன்றதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விளங்கி கொள்ளலாம். அந்த சிரிப்புக்கு பின்னால ஒரு பெரிய ரகசியமே இருக்கு. அம்மம்மா எங்க வலிக்கிட்டு போட்டீங்க?
ஓ நாங்கள் ஓ
இந்த ரகசிய வேலை செய்ய வலிக்கிட்டு இருக்கீங்களா? ரகசிய வேலையோட்டு செய்ய வலிக்கு போ செய் ஆ அந்த ரகசிய
வெளிக்கிட்டோம். ஓகே, அம்மாவோட போகிறோம். அற்புதராணி மகளோட.
ஆ தரையில பிள்ளையா அம்மா
ஏதோ தந்தாலோ தரையினா போய்.
என்னடாப்பா பயங்கரமா வலிக்கிட்டு நிக்கிறா போல. உடுப்பு பார்த்து
அம்மம்மா இங்க உடுப்பு பார்த்துட்டீங்க சும்மா முடல்.
ம்
அம்மாங்கால ஒரு முடல், அம்மம்மா ஒரு முடல்.
ஓகே.
ஸ்டைல் ஸ்டைல் துவங்க போறாங்க.
அம்மம்மா பவுடர் கிட்டவா, நாங்கள் பவுடர் கொடுக்க வேண்டாம்னுட்டா அது கோதம்மா பவுடர் தான் தான் போடுறீங்க. என்ன ஏன் போடுறீங்க நீங்க?
ஆ இவன் நீட்டினவன் கோதம்பாமா,
ஏன்
கோதம்மா கோதம்மா தான் பவுடர் கிடக்கு.
இவன் நீட்டினவன் இல்லை. பவுடர் வேணுமோண்டா கோதம்பா மாப்பிள்ள குனிஞ்சவா
ஓ நீங்க ஏன் போட்டிருக்கலாம். கோதம்மா இப்ப பவுடர் தான் கெமிக்கல் கிடக்கும், கோதம்மால கெமிக்கல் இல்லை.
கோதம்மான். ஓ கெமிக்கல் இல்லை, நல்லா பசுந்தா இருக்கும்.
ஐம்பத்தாறுல கூட ஐம்பது விழாது அமரா பத்து அமரா கிடக்குது.
ஓ பூசி போட்டு அப்படியே நடந்து போகலாம்.
இதுக்கு அமரா
அதை சொல்லிக்க உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதுக்கான ஒரு வேலையா தான் போறோம் இன்றைக்கு. என்ன அந்த வேலைய
ம்
கவலையான விஷயம் இல்லை.
ஆனா எனக்கு இல்ல,
கவலையான விஷயம். அப்பா இந்த சிரிப்பை பார்த்தா அது கவலமாய் தெரியாது. என்னடா அப்பா இந்த சிரிப்பாவை பார்த்தத அது கவலைன்னு தெரியாது.
குப்பாண்டு
அங்க நாங்களும் போகணும் மாதிரி கிடக்குது.
எங்க போறீங்க?
டீக்கள் வெளியே போக போறீங்க, எல்லாரும் வெளியே போக போறீங்க.
அதிசயமான இடத்துக்கு.
அக்கறைக்கு ஓ இக்கரை பச்சை. இப்ப நாங்க வந்து அந்த ரகசிய வேலையை செய்யறதுக்காக ஒரு வேலையை செய்ய போறோம். அந்த வேலையை நாங்க அங்க போகனா தான் அந்த என்ன வேலைன்னு உங்களுக்கு தெரியும்.
அப்ப அம்மம்மா அம்மம்மா இல்ல
இல்ல அப்படி தெரியா
அம்மம்மா தனக்கு பவுடர் தராதான் கவலை. என்ன
எங்க போறோம் தெரியுமா? இப்ப நாங்க எங்க போறோம் தெரியும்?
இருந்தாச்சு? என்ன எங்க போறது தெரியாது இருந்து விட்டீங்க. என்ன எங்க போறீங்க?
ஆ
முக்கியமான சாமான் கொண்டு
நீங்கள் குடிக்கொண்டு வரணும், உங்களோட மாறும்.
உங்களை கடத்தி கொண்டு போனா நாங்க இப்ப
அது
அவாக்கு ஸ்டைல் ஸ்டைல உடுப்பு வேணும் தெரியுமா?
எங்க வந்து நிக்கிறோம்டா, நாங்க கொஸ்கோக்கு வந்துருக்கிறோம்.
ம்
ஏன் வந்து நாங்கன்றது அபிஸ்டர் உங்களுக்கு சொல்லியிருப்பாரோ தெரியாது.
ஒரு ரகசிய வேலைக்காக வந்தேன்.
நாங்கள் சொல்ல போறது இல்லை இப்போதைக்கு, நாங்கள் சொல்ல மாட்டோம். சேர்ந்து உங்களுக்கு சொல்றோம் என்னன்ட்டு. சந்தோஷமான விஷயம் இல்லை, கவலையான விஷயமும் இல்லை.
இல்ல
இப்பத்தைய கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப முடிவெடுத்தது நாங்கள் எடுக்கல, அது முடிவெடுக்கிறார்கள் எடுத்தவ என்னென்னன்றதை நீங்கள் ஜோதிச்சு கன்ஃபியூஸ் ஆகாதீங்கோ.
முடிவெடுத்து
கொஞ்சம் பொறுங்கோ, உங்களுக்கு சில வீடியோவில் கொண்டு வந்து காட்டுவோம். எப்படியும்
அவசரப்பட்டு கொமெண்டும் பண்ணாங்க. நீங்க
கமெண்ட் பண்ணுவோம், என்ன பண்ணுறீங்க பாப்போம், பயன் பண்ணுறீங்களான்ட்டு.
சில பேர் சரியா செஞ்சு கெஸ்ஸும் பண்ணி போடுவீங்க.
ம் மோஸ்ட்லி கெஸ் பண்ணிடணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்டா எல்லாருக்கும் விளங்கும்.
வந்திருக்கிறோம்.
ஏதோ ஒரு டிஸ்கோ கடைஞ்சா
நல்ல
சொன்னாடா, நீ நான் சொன்னா உஸ்கோ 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 கடைக்கு வந்திருக்கிறோம்.
அல்ல புரிய சாப்பாடு சாப்பிட வந்துடாங்க.
நீங்க அம்மம்மாக்கு இன்னைக்கு போயிட்டு அவ சும்மா கிடந்தாலே சாப்பாடு அள்ளி கொண்டு வாரா. சும்மா சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்னா திருப்பி நான் பெறப்போறேன்.
அஞ்சு பேரும் பத்து டாலருக்கு சாப்பிட்றோம் சேலஞ்ச் போடுவோம்.
ஓ, அதுக்கு நான் இங்கேயே வேறு சாம்பளம் வேண்டி.
ஓ okay okay ஓகே ஓகே ஓகே.
ஓகே அம்மாது இந்த உங்களோட பாட்டி ஃப்ரீயா சாப்பிடுவோம்.
அப்படி இல்ல,
அவா யோசிக்கிறா, அவா
சரி, நான் என்ன மத்தியானம் சாப்பாடு சாப்பிடல.
அதோ ஒரு இதெல்லாம் தருவினம் இந்த அளவு புரியாது.
யோசிக்கிறா, அவா யோசிக்கிறா. நானே உனக்கு பாட்டி, எனக்கு பாட்டி எப்ப செத்திருப்பாங்க?
தெரியலடா.
ஓகே, நாங்கள் இப்போ கஸ்கோல தான் வந்துனாங்க. கொஞ்சம் சாமானை வாங்க போகிறோம். வாங்குற சாமானை வச்சு நீங்கள் ஃபைன் பண்ணுங்க. என்ன வேண்ட போகிறோம், ஏன் வாங்குறோம்ன்றதை ஃபைன் பண்ணுங்க. சில வேலை இப்படியே போய் நார்மலா இன்றைக்கு இந்த இந்த டைமை கொஸ்கோவில் ஸ்பெண்ட் பண்ணி போட்டும் போவோம். என்ன பொரியா சாப்பிட்டு விட்டு அம்மம்மா வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னா ஒரு கடையை ஒன்று திறக்க போகிறோம்.
ஓகே.
அதுக்காக வந்துட்டு தான் இப்போ சாமான் பண்ண வந்துடுறாங்க. என்ன
ம்
சாமான் வேண்டாம்.
என்ன என்ன கடை?
ஆச்சி சாப்பாட்டு கடை.
ஆச்சி அப்ப கடை.
ஆச்சி அப்பா கடை.
அப்பம் சுடுவீங்களே, எப்படி சுடுவீங்க?
ஓ ஒரு நாளை சுடாபன் வந்து இருந்தா தான் பார்ப்போம்.
அப்பமே சுட தெரியாது, சுடப்புறாவ.
என்ன நல்லது
அது தேன் வாங்க கொஞ்சம்.
அடிக்க போறாங்க போவாங்க.
வாங்க.
என்ன சாக்லேட்டுகள் ஒன்றும் வேண்டாதான்.
டிம் கொட்டனும் மெக்கஃபியும் ரெண்டு பேரும் மாறி மாறி தான் பேல.
சாக்லேட்டும் பண்ணாலும் விருப்பம் வேண்டாம், சிகரெட்டும் வேண்டாம்.
இது வேண்ட போறீங்களா?
இது சோயா.
இந்த சாமான் எல்லாம் பார்த்து நீங்க கெஸ் பண்ணணும் என்ன
எத்தினா
இது என்னத்துக்காக வந்திருந்தா அப்பத்துக்கு அரைச்சி போட்டு மேல தூவுறது என்ன?
இடம்.
இது நல்ல ஃபிஷ்ஷாக வறுத்து போட்டு சும்மா இருக்கும்போது உடைச்சி சாப்பிட்றான்.
இதுல சத்தம் இல்லை, நல்ல சத்தம் இல்லை.
நல்ல சத்து உண்மைதான்.
அப்பத்துக்கு மேல தூளோ தூவலாம் இல்லை. நான் விதம் விதமான அப்பம் தூட போறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வண்டியை அரைச்சி போட்டு அப்பத்து மேல தூவி விடுங்க.
அப்பத்தை சாப்பிட்டு விட்டு உடைச்சி சாப்பிடுங்க. இது வறுக்க வேணும்.
அப்பத்து மேலே தான் என்ன தூவுறது.
வறுத்ததுதான்.
கொஸ்கோக்கு கார்டு எடுத்தா கொஞ்சம் பிரச்சனைன்னு சொன்ன நீங்க.
கோஸ்கோ
ஆனால் அது உண்மை. ஒருக்கா வந்தா பெரிய பில்லோட திருப்பி போக வேண்டி வரும்.
ம்
ஏன்னா பாக்குற எல்லாத்தையும் வாங்க உடனே என்ன இவ கூப்பிடு.
நான் முந்த நாளோட நினைச்ச நான் ஒரு மாதத்துக்கு அப்புறம் கடை வர வேணும்.
ஒரு கிழமைக்கு அப்புறம்
அடுத்த ரெண்டாம் நாத்தே வந்து விட்டீங்க.
கரிசனோட நீ கடைக்கு வரண்டா ஒரு மாதம் கழிச்சு வர வேணும். முண்டை மூண்டாம் நாத்து வந்து.
அந்த சமையல் கடையில போயிருங்க. அப்போ சில பில்லியன்டா சாமானுகள் எவ்வளவு பில்லு? நானூற்றி எண்பது ரூபா ரெண்டு.
ஆனா காணும் எங்களுக்கு ஒரு அளவுல சாப்பாடு சாமான் அதோ கிட்டத்தட்ட
முதல் நானூற்றி எண்பது ரூபாய்க்கு வேணா காருக்கு வைக்க இடம் இல்லாம இருக்கு சாமான். இப்ப கொண்டு வந்து வீட்டை வைக்கவே அது ஏதோ சும்மா இங்க சாமான் வந்தேன்னு காணா அப்படி அப்படி இருக்குது.
இந்த கடைக்கு முதல் வந்து என்ன சொன்னீங்க?
காக்கள் அப்படின்னு போவான்.
ஆ
பின்தள்ளி வர ஆக்கத்துக்கு நல்ல ஒரு ஷர்ட்டு வேண்டி போட்டான். அழகான வடிவுதான் அத்தால் வாடி.
இது பெரிய சாமான், கன சாமான்.
அம்மா உங்களுக்கு ஃப்ரீயா சாப்பாடு தெரியும் மேம், சாப்பிட்றீங்களே?
ஓ
ஏன் ஃப்ரீயா சாப்பிட்டு தந்தா சாப்பிட மாட்டீங்களோ? ஏன்
காசு வந்தானா ஆறு மணி
இங்க காசுக்கு தான் அம்மண்டி சாப்பிடுவாவாம்.
இவேற கேள் எப்படி கடை கிடக்கான்னு.
கடை எப்படி கடை?
கடை நல்லா இல்லை இருக்கு. நான் இன்றைக்கு வாரன் ஒரு நாள் வரையில்
ஏன் ஃப்ரீயா சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டீங்களோ?
சாப்பிடுவான். நீ என்ன என்ன விழு விழு இது பார்க்குறான்.
ஆ
புத்த கோயில் ஒன்று கட்டி வச்சுக்கிறாங்களா இங்க?
ஆ ஆ
ஒரு புத்த கோயில் சின்ன என்ன வாங்க சைனாக்காரன் சுற்றிய கோயில் ஒன்று கட்டி வச்சுக்காங்க.
ஆ
பக்கத்துல தான் கிடக்குது. போங்க.
சைனாக்காரன்
ஓ இந்த கோயில் அது எந்த ஒரு நாளைக்கு போகல. வேணுமா?
ஆமாம்.
நல்ல சாமான்.
என்ன எங்களுக்கு
இது தவளை இருக்குல்ல, தவளை இந்த தோல் மேல் நல்ல கறி காய்ச்ச போகிற ஒரு டேஸ்ட் ஆகும்.
ஆ நீ ஆசிக்கும்
தவளை தானே வேணுமா?
காளான் கொத்தை.
ஆனா
தவளை தவளை என்ன தோலனே மேல் தோல் எடுத்து கறி காய்ச்ச போகிற ஒரு டேஸ்டா இருக்கும்.
யாரும் கேட்க போய் நீ கொஸ்கோக்கு வந்தாலே தவளையை பற்றி தான் கதைக்கிற. தவளைக்கும் கொஸ்கோக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கும்.
இது நான் தவளை சாப்பிட்டுருக்கேன் ஒரு நாள் தான் தவளை வேறு.
ம்
இது வேண்டாம் போறீங்க.
இது மீன்
இது சூட மீனா என்று சொல்லுங்க.
சூடையோ?
அது
படத்தை பாருங்க, படத்துல கிடக்கல.
என்ன மீன்?
என்ன தெரியும்?
பா நின்று பார்த்தோன்னு இருந்தா நான் நாலு நாள் பார்த்தோம் நிப்பா. அம்மம்மா இந்த கடையில வந்தாலே எல்லாம் பல்க்கு பல்க்கு பல்கா தான் எடுக்கணும். என்ன சாமான் அதை உண்டா தூக்கி வந்துருப்பீங்க என்ன?
ஆறு ரூபா தொண்ணூற்றி ஒன்பது.
அம்மா நீங்க தேசிக்காய் ஊறுகாய் பார்த்துருப்பீங்க, மாங்காய் ஊறுகாய் பார்த்துருப்பீங்க, முட்டை ஊறுகாய் பார்த்து நீங்களே.
இது நல்லடா பானோட சாப்பிடு.
அது இந்த ஊறுகாய் பார்த்து நீங்களா? தேசிக்காய் ஊறுகாய் பார்த்துருப்பீங்க, வெங்காய ஊறுகாய் பார்த்துருப்பீங்க, மிளகாய் ஊறுகாய் பார்த்துருப்பீங்க, மாங்காய் ஊறுகாய் பார்த்துருப்பீங்க. வெங்காய ஊறுகாய் பார்த்தீங்களா? வெங்காயம் பண்ற முட்டை
காசு
முட்டை முட்டை
ஊறுகாய்,
காசா
முட்டை ஊறுகாய் போட்டு வச்சுக்கிறேன். ஓ இஞ்ச
முட்டை
என்னத்தான்
என்ன ஊறுகாய் சொல்லுங்க அப்போ.
என்ன தெரியாமா?
சரி வா.
சோவால கொட்டுறது, சோவால கொட்டுறது நல்ல சாமான்.
அம்மம்மாக்கு இது சோவால கொட்டுறதுக்கு நல்ல சாமான்.
சோவால கொட்டலாம். வேறு வேறு உங்களுக்கு
உங்களோட நான் மந்தான ஏ பைத்தியம்.
இது இப்படி பியல்.
அது சின்னாக்கள் தான் நமக்கு வேலை பார்த்துருந்த போட்டு.
நாங்க வந்த ராசிக்கு ஒன்றும் கொடுக்கல புரிய என்ன பண்றது? அப்பா எதிர்பார்த்து வந்த சாமான் எடுத்தாச்சா. நான் முன்னுக்கு படம் வேற படம் போட்டுக்கிறது வேற ஏதோ போல.
இது என்ன? ஓ வேறையா?
இப்படி சின்ன இருக்கிறது.
இதுதானே
இதில் அப்பா எதிர்பார்த்து
என்னது
இது என்ன வருத்தத்து நல்லதோ உங்களுக்கு ஏத்தமாகும்.
கொண்டு போகிறது கொலஸ்ட்ராலுக்கு
ஆ ஆ நல்லது.
கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால் கொலஸ்ட்ரால்.
கொழுப்பு கொழுப்பு நிற்கிறோமா கொழுப்பு நிற்கிறோமா இந்த வருத்தத்தில் கொழுப்பு கொழுப்பு இல்லாத.
கொழுப்பு இல்லாம பண்றான்.
வெக்கம் மானம் தோசம் பார்க்காம வேண்டியரும்.
வேண்டி சாப்பிடு.
இங்க பாருங்க அம்மம்மா, ஓசி சாப்பாடு, ஓசி
அம்மா லோசாட்ட கொடு. பேச்சு பேசுங்க. எப்படி டேஸ்ட்
நான் பற்றி சாப்பிடுவோம்.
ஓசி டேஸ்ட் எப்படி கிடக்குன்னு சாப்பிடுங்க.
டேஸ்ட் எப்படி கிடக்கணும் சாப்பிடுங்க.
அவங்க
சொல்லுங்க அவங்க டேஸ்ட்டை வர்ணீங்க.
என்னத்தை கொண்டு வந்து வாரான்?
கரண்டியால் எடுத்து என்னன்னு தெரியா?
இது பார்த்தீங்கன்னா சாப்பிடுங்க, ஃபுல்லாக சாப்பிட்டு சொல்லுங்க. ஏன் கரண்டில் எடுத்து போட்டு கையில போட்டு வச்சிருக்கீங்க? எப்படி இருக்கு? என்ன மாதிரி இருக்குது?
பச்சை தண்ணி நல்ல தண்ணி உலடம்.
பச்சை தண்ணி நல்ல தண்ணி. பச்சை தண்ணினா ஏன் பச்சை கலர்ல இல்லையே? ஏன் பச்சை தண்ணின்றீங்க?
தண்ணியை போலாங்கிற அதெல்லாம் விட்டு கொஞ்சம் எடுத்து ருசியா இருக்கு.
தண்ணி கலர் இப்படி இது கட்டியா கிடக்காது.
அப்பா
இங்க இவ்வளவு இதாக கிடக்குது தண்ணின்றீங்க.
நல்லா
பச்சை தண்ணி மாதிரி தான் கிடக்கு.
பச்சை தண்ணி வா. அம்மம்மா இப்ப உங்கள்ட்ட வீடு இல்லையேண்டா, இப்படி ஒரு வீடா வேண்டி கொண்டு உள்ளுக்க வந்து இருக்கலாம்.
கொண்டே பின்னுக்கு வச்சுட்டு இருக்கலாம். என்ன
இதுதான் வீடு.
எல்லாம்
எப்படி வாங்க இந்த வீட்டை வாங்க. எப்படி வீடு கிடக்கு இந்த வீடு? வடிவான வீடு.
ஒரு வெயிட்
வந்து
ஏய் இதான் பார்.
என்ன ஒழுங்கு
ஆனாலும் கொஞ்சம் பயமா தாங்கடா.
குழந்தைய போவாங்க,
கிட்ட போய் தொடுங்கோவன்,
குழந்தைய பயப்பட கொண்டு விடுது.
குட்டு கிட்ட கொண்ட தூக்கு தொடங்குவோவன்.
ஏன் தொடர
தொடணுமோ அந்த ஓட்ட பஞ்சு கால் எல்லாம் தொட்டு பார்க்கணும்.
பிடிக்கிறது பிடிக்குது. அதொன்றும் செய்யா வாங்க வா.
முந்தி இந்த ரேஸ் கார்களை பார்த்து ஆசைப்படுறாங்க என்ன,
பத்து மணி நேரம் எனக்கு இப்ப ஆசைதான்.
ஆனா அம்மா வேண்டி தர மாட்டா ரேஸ் கார் வில கூட.
ஆனா இது என்னென்ன சாமான்
இப்ப என்னென்ன சாமான் வேணும்னு பார்த்தா அவங்கள விளாங்க முங்க போறேன்.
அம்மா நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, வீட்டுக்கு மேல ஒரு வீடு கட்டி அப்ப கடை.
அவைக்கு பத்தாதுங்க, கிடக்குற உடுப்பு பத்தாது அவைக்கு.
என்ன மாமா அம்மா ஓ அப்ப கடை ஒன்று திறப்போம் இல்ல? ஆ
அப்ப கடை ஆறு அப்பன்னு சொல்றோம்.
நீங்க
ஓ அப்பத்தை வச்சு ஒரு பாட்டு படிங்க பாப்போம்.
என்ன
அப்பத்தை வச்சு பாட்டு.
அப்பம் அப்பம் அப்ப அப்பம்
பத்து
அப்பம் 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 அப்
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா.
அப்பம்மா அப்பம் சொல்றதுல ஃபேமஸ்.
அப்பம் சுடா தெரியான
அப்பா விதம் விதமாக முதலாவது நாங்கள் தோடம்பழத்தை வச்சு ரெண்டு அப்பம் சொல்றது
உடம்புல வச்சு போட்டு சட்டி அறுத்து போட்டு சட்டியில சாப்பிட்டு விடுற சுட.
சுடல.
என்னட்டு கேட்பேன் என்ன மூளை
வேலை சுட்டு விடல அதோட பிரதர் வச்சு சுட்டு இங்க என்ன பாக்குறீங்க அதுல?
சும்மா பாக்குறேன் நான்.
அந்த அந்த காலத்துல இப்படி எல்லாம் உடுப்புகள் போட்டு வந்து தெரிஞ்சீங்களா? இப்படி ஸ்டைல் உடுப்பு.
அந்த காலத்து இல்லை இல்லை அப்படி
ஆ இங்க வாங்க, எங்க போறீங்க இப்ப அவசரப்பட்டு? ஆ?
என்ன உண்டு?
அந்த காலத்துக்கு இப்பயும் என்ன எவ்வளவு வித்தியாசம் கிடந்த உடுப்பு அல்ல.
இது குளிர் நாடல்ல. சி
ஏன் குளிர் நாடு இந்த பக்கம் அடிக்குது குளிர்ன்றீங்க?
குளிர் நாடாண்டு குளிர் முடிஞ்சதோ வருமோ இங்கே தெரியா.
குளிர் வெக்க பயங்கர வெக்க அடிக்குது. எப்படி தலைமை ரோட்டு வரல
அப்படி எந்த வட்டு தான் நல்லா
பாருங்க. நாங்கள் இப்போ இந்த கொஸ்கோவில் இருக்கிற இந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட வந்திருக்கிறோம். சரியான மலிவுங்க.
ம்
நாலு பேருக்கு மட்டும் பதினாறு ரூபா முப்பத்தாறு சென்ட். ஆனால் இப்போ நடந்து சாப்பிட்டுட்டு போலாம். என்ன உடம்பு தான் ஒழுங்கா இருக்காது. அதான் பிரச்சனை.
ஆனா இங்க வந்து சாப்பிட்டு இருந்தா வரலாம், சாமான் பண்றா இப்போ கொஞ்சம் விலை கூடி போட்டு மற்ற கடையை கூட குறைவு தான்.
நாங்கள் நாங்கள் பண்ண ஒரு கொஞ்சம் ஜாமான் நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபாயா.
ஆனாலும் ம் என்ன ஒரு பான் வேண்டாது.
அப்படித்தானுங்க. கனடா எக்ஸ்பென்சிவ் ஆகி கொண்டிருக்குது. எல்லாம் கவனமாக செலவழிக்க வேணும், கவனமாக யோசிக்க வேணும். கணக்கு பிரச்சனை இருக்கு. நல்ல லாபமான ரெஸ்டாரண்ட் என்னடா, நல்ல லாபம் என்ன இந்த ரெஸ்டாரண்ட்.
ம்
இவ்வளோ பதினாறு ரூபா. இந்த இந்த சிக்கன் வெஜ்ஜி ஃப்ரைஸ் மூன்று ரூபா.
இந்த சோடா நீங்க எத்தனை நேரம் ஃபில் பண்ணலாம்?
ஓ அன்லிமிட்டட். இது அங்கே அவ்வளோ எப்படி இருக்கு?
தள்ளிடுங்க. ஆமாம்மா.
பிடிச்சிருக்கு? ஆ ரோசா பிடிச்சிக்கிடக்கு.
என்ன குடிக்கணும்?
ஆ ஆனால் இந்த இடத்துல பாருங்க எவ்வளோ எவ்வளோ பேர் வந்து சாப்பிடணுமாண்டு.
அது
ஆ பாருங்க, கொட்டி போட்டு நசுக்கிடாம என்ன செய்யறாண்டு. என்னடா
இந்த கடையில வந்து சும்மா இதை எடுத்து பண்ணி கொண்டு போகலாம்.
முள்ளுக்கரங்கேன்னு
மிளகு
ஏன் சும்மா அடுத்து கொண்டு வரதும் நல்ல ப்ரைஸ் டாப்பா, தரமான ப்ரைஸ். இவ்வளோ தானுங்க அந்த நூற்றி நாற்பத்தி ரெண்டு டாலர்ஸ் பண்ண சாமான். பார்த்தீங்களா?
நீங்க வந்து சாப்பிட்டு மட்டும் போலாம்.
நாங்கள் இனிமேல் வந்து சாப்பிட்டுட்டு தான் போகிறோம். என்ன எப்படி அம்மா நல்லா இருக்காங்க? பிடிக்கலையா?
இந்தாங்க ரூட் பியர் பியர்
எல்லாம் நல்லா
பியர் குடிங்க, பியரை குடிங்க, நல்ல டேஸ்ட்.
இங்கதான்.
உங்களோட வயசு சாப்பிடக்கூடாது.
நல்ல ஃப்ரைஸ்.
ஏன் நீங்க விரதம்?
வியாழக்கிழமை இதே நம்மள சைவம்.
அப்ப அப்ப என்ன அம்மா செய்ய போறீங்க?
இந்த சரி வரும்.
நாங்க எல்லாரும் போறோம் கனடா விட்டு
ம் எங்க வியாபாரம் போறீங்களா? ஏன் கனடா என்ன பிடிக்கலையோ? ஏன்
போறோம். கனடா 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 விட்டு போறோம்.
ஏன் என்னத்துக்கு அவங்க இப்போ உங்களுக்கு என்ன கனடா என்ன மாதிரி பிடிச்சிருக்கோ இல்லையோ?
இப்ப நான் விட்டு விட்டு நான் ஊருக்கு போறேன், நீங்க இருப்பீங்களோ? ஆ
என்னென்னு இருப்பிடம்
ஆனே
நானும் இப்ப போடுவேன்.
அப்ப என்ன மட்டும் பண்றீங்கல்ல ஸ்ரீலங்கா போக? ஆ
நாங்கள் வயது போனாங்கள்.
ஏன் நாங்கள் வயது போகாத நாங்கள் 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 என்ன இதோ வயது போனா போனா நாங்கள் என்ன நாங்கள் வயது போகாத நாங்கள் பிரச்சனை, வயது போகாத நாங்களும் அதே பிரச்சனை இருக்குன்னு தானே.
ஆ
ஆ சொல்லுங்க கதைய. ஆ அப்படி சொல்லடா கேளடா கதையை கேட்டு.
அம்மா அம்மா பலிக்கிடுவாங்க சொல்லுங்க பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஸ்ரீலங்கா போகிறோம். கனடா எங்களுக்கு என்னடா ஒரே பிரச்சனையா இருக்கு. இப்படி சொன்னா நிறைய பேர் கொமெண்ட்ல வந்து பேசுவீங்க, ஏன் கனடாவை இப்படி சொல்றீங்களான்ட்டு. ஆனால் உண்மையான நிலவரம் அப்படித்தான். இப்போ உடனே நேற்று முந்த நாள் ஐயாயிரம் பேர் கனடா போர்டர்ல இருந்து அமெரிக்கா போர்டருக்குள்ள போயிட்டோமா. கனடால வாழையிலாண்டு அப்படி ஒரு முடிவு தான் நாங்களும் எடுத்திருக்கிறோம்.
சரி, நான்
இந்த முடிவு இந்த முடிவு என்ன மாதிரி சரியான முடிவோ இல்லையோன்றத நீங்க கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அபி என்ன நினைக்கிறா? அபி பள்ளிக்கம் போய் ஒரு கிழமை தான் இருக்கும்.
அமெரிக்கா
இப்போ அபிக்கு அடுத்த திருப்பி விட போறான்.
எங்க ஸ்ரீலங்கா பள்ளிக்கம் புது பள்ளியில் இருக்கு.
சொல்லுங்க. அதான் ஆ ஒரு கிழமை
ஸோ இப்போ ரெண்டு தவணை படிக்கவும் இல்லை, என்ன போகணும் தெரியா.
ஆ
ரெண்டு தவணை போய் முக்கியம் தாக்கி படிக்கணும். அங்கே போய்
ஆ
நோட்ஸ் எல்லாம் வேண்டோம் பொடியல்கிட்ட
ஓயலுக்கு அப்ப நைனே எடுப்பியோ?
அதான் இப்போ ஓஎல் எக்ஸாம் வர டேட்டே வேற வந்திருக்கும். ஆ
இல்லை இல்லை தை மாதம்
அப்ப நீங்க என்ன பண்ண போறீங்க ஸ்ரீலங்கால போய் தயிர் தொங்க போறீங்களோ? ஆ
நான் நான் போய் செய்த வேலையை செய்வேன்.
என்ன கோயிலுக்கு கூடிய கிளம்பி பூ வைக்கிறது?
கோயில பூ வைக்க சரி
ஓ
ஆ
வராது.
கூப்பிடுங்க இவ்வளோ.
இங்கே ஒரு ஆள் தான் நல்ல சந்தோஷமா இருக்குது.
இனி பூ வைக்க சரி வராது.
ஆள் ஒரு
ஆள் போய் முதலாவது பவிந்த மோ வேண்ட மோட்டர் சைக்கிளை பார்க்கும், பார்த்து விட்டு
சுத்தி சுத்தி பாக்க.
திருப்பி
ஏறி இருக்கும், ஸ்டார்ட் அடிக்கும். மம்மங்க மட்டும் முறுக்கிண்டு போகும்.
ஆ
ஆனா முறுக்கிண்டு போகும், இன்சூரன்ஸ் ஸ்டாண்ட் இல்லை.
ஏன்
நான் என்ன செய்ய
வந்து மூன்று மாதத்துல ஸ்ரீலங்கா கனடா விட்டு போக போறீங்கடா. ஒன்பது வரியமா இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஒன்பது வரையுமா இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் பழகியல இருக்கும்.
என்ன பழகுறங்க?
எல்லாம் எல்லாம் இங்க பிரச்சனையா இல்லை கிடக்கு.
எங்களுக்குமே பிரச்சனை மாதிரி தான் கிடக்குங்க.
ஆ
ஏன்னா முதலெல்லாம் இப்படி இல்லை.
எல்லாரும் இப்ப வந்த வரைக்கும் எல்லாருக்கும் பிரச்சனை. அது என்ன பிரச்சனைன்னு எல்லாருக்கும் தெரியும்.
பழைய ஆக்களும் பிரச்சனை தான், பழைய ஆக்களும் பிரச்சனை.
ஆ
அதுல ஒரு காலத்துல நல்லா தான் இருந்தது. இப்ப கொஞ்சம் சரியான சிக்கலா தான் கிடக்குது. இவன் தான் பள்ளிக்கம் போறவன், என்ன செய்யறானோ தெரியாது. ஸ்ரீலங்காக்கு
ஓ
அவ வரையில, அவ விட்டுட்டு தான் போகணும்.
நீங்க இல்லைங்க.
அவ வரையில
ஓ உங்களை போடல டிக்கெட்.
அடிச்சு விட்டு
அவா வரையல.
அடே நீ வரையில இல்லை, நீ சிட்டிசன் இல்லை.
பொரியகால் விட்டுட்டு என்ன நீ தள்ளி விட்டுருவான் வண்டிருக்கு நான் வரையில
ஓ உண்மையா?
களியும் சிட்டிசன் இல்லை வேந்தது.
களி சிட்டிசன், டூயல் சிட்டிசன்.
நான் வந்துட்டு வரலாம். உங்களை டிக்கெட்டு போடல.
உண்மையா?
அவன் சும்மா
தள்ளி விட்டுருவான் கபல வார.
அவன் சும்மா பகடி
ஆ
அப்ப வாக்கும் செய்து போடு டிக்கெட்டை.
நீங்க தனியாக வைவீங்களே?
ம் ம் ம்
ஆ
மனத்தை நோவ பண்ண.
ஏன் மேடம் ஒரு பாட்டு ஒன்று படிங்க பாப்பா.
மனம் நோகுது, மனம் நோகுது.
ஆ ஆனா எல்லாரும் யோசிப்பினோம் என்னத்துக்கு இப்ப வந்துச்சினம் பெரிய படம் காட்டுச்சினம் இப்ப திருப்பி அழுது கொண்டு போய் நம்ம யோசிப்பினோம் என்ன பிஆரை வச்சு கொண்டு போறோம்.
அதுவும் பிஆர் வச்சுக்கணும். ம் விசிட்ட விசாவும் இல்ல பிஆர்.
அப்புறம் எங்களுக்கே எங்களுக்கே இந்த பிரச்சனைண்டா விசிட்ட விசாவில் வந்தாங்க எல்லாமே என்ன பாடுபடுங்க.
வந்து காசு இல்லாம வந்தவ இல்லை,
கொஞ்சம் காயல் அவைக்கு
ஆ
கூடுதலா நாங்கள் டிக்கெட் காசோட தான் வந்தவ,
கொஞ்சம் காசு இல்லை வந்து
ஓ
அவைக்கு பிரச்சனை இல்லை. விசிட் விசாவில் வந்தவ காசு கட்டியும் வந்தவ, அவைக்கு பிரச்சனை.
காது கட்டி வந்தாங்களே என்ன மாதிரி இருக்கும்.
ஒரு பதினஞ்சு லட்சம் காசு கட்டி கொண்டு வந்தது பிரச்சனை.
அதுதான்
மற்ற இல்லாமல் ஒரு பத்து பன்னெண்டு லட்சம் பதினஞ்சு லட்சம் காலம் முடிஞ்சது.
அப்ப நீங்க என்ன காரணத்துக்கு அவனை ஸ்ரீலங்கா போக வலிக்கிறீங்க?
என்ன பத்து பன்னெண்டு லட்சம் சின்ன காசு இந்த
இனி இருக்குல்ல
ஏன்?
கேட்கறது.
நானே இல்லாதானே நான் வேலை செய்யல இருக்கிறத பெரிய யோசனை இல்லை.
ஆ இப்ப வேலைதாலும் வேலையாடியும் எல்லாம் உண்டு தானே இங்க. இப்ப
போய் பவிந்த மோட்டர் சைக்கிள் இருக்கா முறுக்கி அம்மா கோயில் மட்டும்
அவங்க மோடி முருகான்
உங்களுக்கு நீங்க தப்புறதுக்கு பிளான் போட்டு வச்சுக்கிறீங்க என்ன?
சாப்பிட்றத பிளான் போடல காரணம் அது இல்லாது
இப்ப வீட்டை இருந்தாலும் எல்லாம் உண்டு தானே. இப்ப
எல்லாம் பதில சொல்லு இல்லாத
அப்பா போ.
அதான் கேட்கிறேன், பெரிய தையல் துவங்கினா பத்து வீட்டுக்கு தைச்சு கொடுக்கறது.
எல்லாரும் என்ன சொல்லுங்க, போன் பிரச்சனை தையலுக்கு.
ம்
நீங்க தைக்கிறேன்டா நான் தைச்சு கொண்டு தைக்கிறேன், நான் தான் கொண்டு வாங்க துணிகளை தைச்சு தருவேன்.
ஐட்டம் சும்மா தைச்சு கொடுக்க போறீங்க.
சும்மா தைச்சு தரம் கொண்டு வாங்க, வேந்த காசை தாங்க.
ஆ நம்பர் மாத்தி போடுவோம், அது கிடையாது. இந்த வீடியோ வரைக்கும் நம்பர் வந்துடும்.
ஆ ஆனா தைச்சவ
இது போய் நான் இப்ப பாருங்க உங்களுக்கு ஒரு வித்தை காட்ட போறேன்.
இவர் தான் அந்த போன் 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 எடுக்காதா?
திருப்பி ரீஃபில் அடிச்சிடப்போம்.
இன்னும் ஒரு காடு தொண்டா கொண்டு போகும்.
என்ன சொன்னா இந்த தைக்கிறவன் மட்டும் திருப்பி திருப்பி கொண்டாருந்தேன். ஏன்னா அவைக்கு தையல் பிடிச்சிருக்கு உண்மையில தான்.
ஆ இப்போ என்ன ஸ்ரீலங்கால வந்து தைச்சு அனுப்ப போறீங்களோ?
சோடா குடிச்சுட்டு ஒரு சோடா எடுத்து வா திருப்பி.
ஆ
நான் இங்க பேருந்து வருவேன் தானே.
ஆ
இந்தியா இலங்கையை சுத்தி நடக்குதாம், நடந்து போட்டு வந்த பிறகு இந்தியாவை தமிழ்நாடை சுத்தி நடக்க போதாம், அதை தடுக்கவும்.
ஆ ஆ அப்போ இங்கே இங்கே.